தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களின் சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சமீப காலமாக இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு வித்திட்டவர் செந்தமிழன் சீமான். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அதற்கேற்றாற் போன்று தமிழகத்தில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் முதன் முதலில் குரல் கொடுத்தார். அதாவது 10% இருக்கிற அந்த மக்களுக்கு 20% இடஒதுக்கீடு வழங்குவது தவறு. 10% இருக்கிற மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்குவதும் தவறு. கூடையும் குறைக்க வேண்டாம், குறைச்சும் வழங்க வேண்டாம். அவங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இதுதான் நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை. இதைத்தான் எல்லாருமே வலியுறுத்துகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லுது, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்குது. ஆனால் அவங்க தமிழ்நாட்டில் 10% மக்கள் இருக்காங்களா? அதுதான் கேள்வி. 10% மக்கள் இருக்காங்களா? 10% மக்கள் இருந்தால் அந்த இடஒதுக்கீடு பற்றி பேசலாம். ஆனால் அவங்க 10% இடஒதுக்கீடு இருக்காங்களா என்பது கேள்விக்குறிதான். அதே மாதிரி இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு 18% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் ஏறத்தாழ 30%க்கும் அதிகமானவர்கள் உள்ளார்கள். ஆனால் அவங்களுக்கு 18% இடஒதுக்கீடு தான் வழங்கப்படுது. அதே போன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் 50%க்கும் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 30% இடஒதுக்கீடு தான் வழங்கப்படுது. இது ரொம்ப வேதனையான விஷயம். ஆனால் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் 1% இடஒதுக்கீடு கூட கிடையாது. அவங்க 1% மக்கள் தொகை கூட கிடையாது. ஆனால் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கினாப்புல. தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகம் 1% கூட கிடையாது. ஆனால் 3% இடஒதுக்கீடு அவங்களுக்கு வழங்கியிருக்காப்புல. இதுதான் பாரபட்சம் பார்த்து வழங்கப்படுது. யாருக்கும் நீங்கள் கூடவும் கொடுக்க வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்காங்கங்கிற புள்ளி விவரம் வரும். அதுக்கேற்ற மாதிரி இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கணும். அதுக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா பாதிக்கப்படுவது யாருன்னு கேட்டால் தெலுங்கர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா தெலுங்கர்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சிடும். தெலுங்கர்கள் நீங்கள் சொல்கிறாங்க 30% நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க 10% கூட கிடையாது. ஆனால் 30% இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயஜாலத்தை ஏற்படுத்தி அவங்க மிரட்டுறாங்க.
அதுக்கு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. இப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழ்நாட்டில் 3% கூட கிடையாது, 5% கூட கிடையாதுன்றாங்க. அப்படியா? தேவேந்திரகுல வேளாளர் 3% கூட கிடையாதா? அப்போ நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து. தேவேந்திரகுல வேளாளர்கள் 3%, 5%, 10%, 15% என்பது அப்போ தெரிய வரும். அதுக்கு தான் நடத்த சொல்கிறது. ஆனால் நீங்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறாப்புல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இந்தியாவை பின்னோக்கி தள்ளிவிடும். அப்பா ஆத்தாடி, இவர் புதுசாக ஒன்றை கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தெலுங்கர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு தெலுங்கர், அவருக்கு பாதிப்பு வரும். அதுதான் காரணம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நல்லது. என்னவென்று சொன்னால், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் தெரியும். அதுக்கு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து பயப்படுறாப்புல. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் எண்ணிக்கை எத்தனை பேருன்னு தெரிஞ்சிடும். இது வரைக்கும் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் கோல வச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அதுக்காண்டி அவர் பயந்துக்கிட்டு சொல்கிறாப்புல. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களாகிய நாம் கூறுகின்றோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்.